அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, அந்த நெரத்தான் சீரீஸில் அடுத்த கேஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண டாக்டர் அவங்களோட கேஸ் எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தோன்னா ஒரு 30 years old unmarried girl வந்திருக்காங்க. அவங்க வந்து வரும்போதே ரொம்ப ஃபோர்ஸாக அந்த டாக்டரை அது எல்லாத்தையும் வந்து ஒரு அடிக்க போகிற மாதிரியான அந்த மாதிரியான ஒரு வேகத்தோடு வந்திருக்காங்க. பேரண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள. அப்போது அவங்கக்கிட்ட வந்து பார்த்த விஷயங்கள் வந்து அவங்க வந்து பிறப்பால் வந்து ஒரு மலையாளி. ஸோ மலையாளம் தெரியும். இங்கே வந்து பக்கத்தில் தான் ஊரில் செட்டில் ஆகிருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கு தமிழும் தெரியும். யூஸ்வலாக ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே பேசக்கூடிய ஆள். இப்போ வந்து டாக்டர் கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து தமிழில் கேட்டாலும் சரி, மலையாளம் தெரியும் அப்படின்றனால அதில் அந்த மாதிரி அதில் பேசும்போதும் சரி அவங்க ஆன்சர் பண்ணவே இல்லை. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களா, இங்கிலீஷில் பேசினா மட்டும்தான் அவள் ஆன்சர் பண்ணுறா அப்படின்னு. இது ரொம்ப பெக்கூலியராக இருந்ததுதான் டாக்டருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ரீஜனல் லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் இங்கிலீஷில் பேசுகிறது வேறு, ஆனால் அப்படியாப்பட்ட டைப் அவங்க கிடையாது. இந்த சைக்காட்ரிக் இல்னஸ்க்கு வந்து எப்போவுமே ஹோமியோபதி ரொம்ப நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ சார் கேஸ் எடுத்ததுக்கப்புறம் கவனித்த விஷயங்கள் என்னென்னா, ஒன்று வந்து ஃபாரின் லாங்குவேஜில் பேசுகிறது, இன்னொன்று வந்து யாராவது அவங்கள வந்து வேலை செய்ய சொன்னால் இல்லை அவங்கக்கிட்ட ஏதாவது இன்சிஸ்ட் பண்ணி இதை பண்ணு இதை பண்ணு ஏதாவது ஒன்று சொல்லும்போது அவங்க வந்து கடிச்சு வச்சிடுறாங்க அவங்கள. அப்புறம் வந்து கோவத்தில் எல்லாத்தையும் தூக்கி எறிகிறது. அந்த மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேறு எந்த வேலையும் செய்யாமல் உட்காந்துட்டு மொபைல் பார்த்துட்டே இருக்குது. இதுதான் வந்து அவங்க சொன்ன விஷயங்கள், இப்படி தான் இருக்கிறா அப்படின்னு. இதுக்கான ரீசன் என்ன, எத்தனை வருஷமாக அப்படி இருக்காங்கன்னா 1 இயராக அப்படி இருக்கா. இது ரீசன் பார்த்தோன்னா அந்த போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர் அது மாதிரி ஒரு ஈவெண்ட் நடந்து அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்னா, அவங்க வந்து யாரையோ லவ் பண்ணியிருக்காங்க. ஈவன் தோ ஒரு ஒன் சைடட் லவ், இவங்க மட்டும்தான் லவ் பண்ணியிருக்காங்க, அவங்க லவ் பண்ணவே இல்லை. அந்த பையனுக்கும் இந்த பொண்ணு மேலே எந்த விதமான ஒரு ஐடியாவுமே இல்லை. ஆனால் அந்த பையன் வந்து என்னை ஏமாற்றிட்டான், நான் டிஸப்பாயிண்ட் ஆகிட்டேன்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து இந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு வருஷமாக இப்படி இருக்காங்க. சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டுருக்கு. ஈவன் தோ எங்களுக்கு வந்து ரிசல்ட் இல்லை, கண்டினியூஸாக மெடிசன்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சார் வந்து நெர் ரெப்பர்ட்ரியில் போட்டதுக்கப்புறம் ரூப்ரிக் வந்து நம்ம நார்மல் ரெப்பர்ட்ரியில் போடுற மாதிரியே வந்து ரூப்ரிக்ஸ் கலெக்ட் பண்ணி போட்டும் மெடிசன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பதிவில் சொல்லியிருக்கோம். சிங்கிள் ரெமடி ரூப்ரிக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் ரெப்பர்ட்ரைஸ் பண்ண முக்கியமான ரூப்ரிக்ஸை போட்டு அதில் வந்து எல்லாம் கவர் ஆகிற மெடிசன் அந்த மாதிரியும் கொடுப்போம். கண்டினியூஸாக வந்து ஒரு 10 15 அந்த மாதிரி போட்டோன்னா நமக்கு வந்து மற்ற ரெப்பர்ட்ரியில் வந்து பாலிக்ரஸ்டாக தான் முன்னாடி வந்து நிற்கும். இதில் வந்து எலிமினேட்டிங் ரூப்ரிக்காக அவர் வந்து அந்த Talking in a different language அப்படின்ற மாதிரி தான் எடுத்திருக்காரு. அதுதான் எலிமினேட்டிங் ரூப்ரிக்காக எடுத்திருக்காரு. அதில் வந்து talking language in a foreign or in a different அப்படின்ற ரூப்ரிக் எடுத்திருக்காரு. அப்புறம் வந்து mind laziness, mind bites, throw away அப்படின்ற மாதிரி ஒரு ரூப்ரிக். த்ரோ அவேல வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் வந்து throw away a lace maker throw about her bobbins, அந்த மாதிரி, அதாவது ஒரு தையல் கலைஞர் வந்து அவங்களோட அந்த பட்டன்ஸ் அது எல்லாமே செதற விட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரியான ஒரு ரூப்ரிக் இது. அந்த ரூப்ரிக் அதோட அர்த்தம் அந்த மாதிரி இருக்குது. அவர் வந்து த்ரோஸ் அவே அதை மட்டும் எடுத்திருக்காரு. ஸோ அதில் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணது வந்து ஸ்ட்ரமோனியம். ஸ்ட்ரமோனியம் வந்து 30ல் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அவங்கக்கிட்ட வந்திருக்கு. ஸோ சைக்காட்ரிக் கேசஸ்க்கு வந்து நெர் ரெப்பர்ட்ரி நம்ம நார்மல் வே ஆஃப் ரெப்பர்ட்ரைசேஷன் மூலமாக கூட நம்ம மெடிசின்ஸ் தேர்ந்தெடுக்க முடியும். அவங்களுக்கு வந்து லைஃப் லாங்காக ஃபுல்லாக அவ்வளோ மெடிசின்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக தந்துட்டே இல்லைன்னா அவங்கள தூங்க வச்சுட்டே இருக்க மாதிரியான அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப இப்போ என்ன மாதிரி அவங்க இருக்காங்க, உட்காந்துட்டே இருக்காங்க, மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க, கடிச்சு வைக்கிறாங்க, இது வந்து அவங்களுடைய குணம் கிடையாது. இப்போ ஆல்டர்டு ஸ்டேட், அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது சைக்காட்ரிக் கேசஸில் கூட அதில் வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரி, பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, எதனால காசஸ் அதெல்லாம் கேட்கும்போது பேஷண்ட்டு முன்னாடியே வந்து சம்டைம்ஸ் சொல்ல முடியாது. ஸோ அவங்கள வந்து வெளியில் உட்கார வச்சுட்டு பேரண்ட்ஸ் அந்த கூட்டிகிட்டு வந்தவங்க கூட இருக்கவங்ககிட்ட நம்ம கேட்கும்போது காசஸ் வந்து எலிமெண்ட்ஸ் ஃப்ரம் அந்த காசஸ் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.